Welcome friends, welcome to Niranjanhomekitchen. இன்றைக்கி ஒரு மட்டன் வறுவல் சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மட்டன் வந்து ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்து கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வறுவலுக்கு தேவையான மசாலாவுக்கு நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி, பட்டை, லவங்கம். அதோட அளவுகள் இங்கே சைடில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சமாக தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு நைஸ் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. மட்டன் வறுவல் வந்து குக்கரில் செய்ய போகிறோம். அதுக்கு நல்லெண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு ஹோல் கரம் மசாலாவில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து அது கூட சோம்பு ஒரு டீஸ்பூனும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பொன் வறுவலாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்ச வெங்காயம் பூண்டு விழுதை நம்ம சேர்க்கலாம். நான் வாசத்துக்காக பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி விழுதை சேர்த்துக்கிட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மட்டனுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்தளவுக்கு. நான் அரை கிலோவுக்கு ஒரு சின்ன 2 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், வீட்டில் அரைச்ச கரம் மசாலா 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து எல்லாத்தையுமே வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. கெட்டியாக இருக்குன்னு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்குறேன். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மட்டனும் அந்த மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ளேமை கூட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் மட்டனில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வெளியில் போயிட்டு மட்டனும் மசாலாவும் மட்டும் இருக்கும். இப்போ நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். உப்பு காரம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. உப்பு காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். நான் இப்போ போட்ட அளவே சரியாக தான் இருந்தது. இப்போ அது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் விழுது, அதையும் சேர்த்து நல்லா தண்ணி வற்றுற வரைக்கும் நீங்கள் வேக வைங்க. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி மட்டன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சிடலாம். நம்ம மட்டன் வறுவல் ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்தோடு வச்சு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போல் ஏற்கனவே செஞ்ச மட்டன் வீடியோ ரெசிபீஸ்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. Thank you for watching.